வணக்கம். சுடலமாட சுவாமி மற்றும் மன்னராஜா சுவாமி அவர்களை சார்ந்த இருபத்தோரு வாதைகள். இந்த இருபத்தோரு கூட்டத்து வாதைக்கு தலைமை வாதை மன்னராஜா வாதைன்னு சொல்லுவாங்க. மன்னராஜா சுவாமிக்கும் சரி சுடலமாட சுவாமிக்கும் சரி தென் மாவட்டங்களில் பல இடங்களில் ஆலயங்கள் உண்டு. மன்னராஜா சுவாமி மற்றும் சுடலமாட சுவாமிக்கான வித்தியாசங்கள் என்ன? ரெண்டு சாமிகளுமே பந்தம் பிடிச்சு ஆடுதாங்க. ரெண்டு சாமிகளுக்கும் தென் மாவட்டங்களில் தானே அதிகமான கோவில்கள் இருக்குது. ரெண்டு சாமிகளுக்குமான வித்தியாசங்களை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. சுடலமாட சுவாமி பார்த்திங்கன்னா அன்னை பார்வதி தாயாருடைய வேண்டுதல், சிவபெருமானிடம் எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும்னு சொல்லி வரம் கேட்கும் பொழுது சிவனுடைய அருளால் பிறந்த பிள்ளை சுடலமாட சுவாமி. மன்னராஜா மற்றும் அந்த வாதைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா மனிதர்களாக பிறந்து தாங்கள் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை அனுபவிக்கும் பொழுது அவர்களுடைய குலதெய்வத்தை நாடுறாங்க. குலதெய்வத்தினுடைய உதவியோடு ஏழு பிறவி பிறந்து அதன் பிற்பாடு சிவபெருமானிடம் வரம் பெற்று தெய்வமாக அருள்பாலிக்கிறார்கள். சுடலமாட சுவாமி பார்த்திங்கன்னா கைலாசத்தில் வளர்ந்த பிள்ளை. மன்னராஜா மற்றும் வாதைகள் பார்த்திங்கன்னா ஏழு பிறவிகள் ஏழு இடங்களில், இப்போ பூலோகம் இருக்கு இல்லையா, பூலோகத்தில் ஒரு பிறவி, இங்கே ஒரு பிறவி, அங்கே ஒரு பிறவின்னு சொல்லி ஏழு லோகங்களில் ஏழு பிறவி பிறந்த பிற்பாடு சிவபெருமானிடம் வரம் பெற்று இந்த பூலோகத்திற்கு வந்து பலி எடுப்பதற்கு வந்தாங்க. பலி எடுத்த பிற்பாடு தான் தெய்வமாக அருள்பாலித்தாங்க. சுடலமாட சுவாமி பார்த்திங்கன்னா மையானத்தில் பச்சை குழந்தையாக இருந்தப்பவே மயானத்துக்கு வந்து மாண்டபிணம் தின்னக்கூடிய ஆள் சுடலமாட சுவாமி. மன்னராஜா மற்றும் வாதைகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வேட்டைக்கு செல்லுதல், அதுவும் இறந்த பிணம் தின்பது மாண்ட பிணம் தின்பது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. சுடலமாட சுவாமி பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் பச்சை குழந்தையாக இருக்கும் பொழுதே மயானத்துக்கு போய் மாண்ட பிணமெல்லாம் தின்னுட்டு இருக்கிறாருன்னு சொல்லி சிவபெருமான் வந்து அங்கேருந்து இந்த பிள்ளையை பூலோகத்துக்கு அனுப்பணும்னு சொல்லி அப்போ சிவபெருமானிடம் பல பல வரங்களையெல்லாம் பெற்று சுடலமாட சுவாமி வந்து பூலோகத்துக்கு வர்றாரு. மன்னராஜா மற்றும் வாதைகள் பார்த்திங்கன்னா பூலோகத்தில் வந்து தாங்கள் செய்யாத குற்றத்திற்கு தண்டனை தரப்பட்டு நாங்கள் கொன்று என்ன நாங்கள் செத்து போயிட்டோம், எங்களுக்கு நீங்கள் வரம் தரணும், நாங்கள் பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானிடம் வரம் பெற்று பலி எடுப்பதற்காக வந்த தெய்வங்கள் தான். பலி எடுக்க வந்து பலி எடுத்த பிற்பாடு தெய்வங்களாக அருள்பாலிக்கக்கூடியவர்கள் தான் மன்னராஜா மற்றும் வாதைகள். சுடலமாட சுவாமி முதல் நிலையமாக பார்த்தீங்கன்னா பூலோகத்தில் பகவதி அம்மனுடைய கோட்டை வாசலில் தான் முதல் நிலையம் வாங்கியிருப்பார். இந்த மன்னராஜா மற்றும் வாதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையில் அந்த மன்னனை வந்து பலி எடுக்க வந்து மதுரை மக்களிடம் தான் முத முதல்ல மன்னராஜா மற்றும் அந்த வாதைகள் எல்லாம் நிலையம் வாங்கியிருப்பாங்க.
சுடலமாட சுவாமிக்கு பூலோகத்தில் பார்த்தீங்கன்னா தாயாக பேச்சியம்மன், பிரம்மசக்தி அம்மன், பகவதி அம்மன், இசக்கியம்மன் சொல்லி இந்த தெய்வங்கள் எல்லாமே தாயாக அருள்பாலிக்கிறாங்க. மன்னராஜா மற்றும் அந்த வாதைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குலைவாழை இசக்கியம்மன், அதாவது அவர்களுடைய குலதெய்வமான குலைவாழை இசக்கியம்மன் தான் தாயாக அருள்பாலிக்கிறாங்க. சுடலமாட சுவாமிகள் பார்த்தீங்கன்னா மந்திர தந்திர அந்த எந்திர கட்டுகளுக்கெல்லாம் சுவாமி கட்டுப்படுவார். அந்த ஒரு மூன்றே முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு மண்டலம்னா அந்த மண்டலம் வரைக்கும் தான் அந்த கட்டுக்குள்ளே அடங்கி இருப்பார். அந்த மண்டல நாட்கள் அந்த கட்டுக்கான ஒரு நேரம் முடிஞ்ச பிறகு கட்டிலிருந்து விடுபட்டு தன்னை கட்டியவனையே கருவறுத்தவர் மாயாண்டி சுடலையாண்டவர். ஆனால் மன்னராஜா மற்றும் இந்த வாதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திர யந்திர தந்திர கட்டுகளுக்கு கட்டுப்பட்டுருவாங்க. கட்டுப்பட்ட பிற்பாடு அந்த ஒரு கட்டிலிருந்து வெளிப்படுவதற்கு இன்னொரு மந்திரவாதியுடைய அல்லது வேற ஒரு நபர்களுடைய உதவி வேணும். அல்லாது அந்த வாதைகளால் அந்த கட்டுகள்லேருந்து வெளிவர முடியாது அப்படிம்பாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா பல வாதைகள் வந்து இன்றைக்கும் கட்டுக்குள்ளேயே இருந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சுடலமாட சுவாமி பார்த்தீங்கன்னா அவருடைய காவலும் கட்டிலும் இருந்த அந்த நகைகள் ஏழு கடாரம் திரவியங்களையும் பெரும்புலையன் களவு செஞ்சு போகிறான். மாயாண்டி வந்து யாருன்னு கண்டுபிடிக்கிறாரு. அப்போ அந்த பெரும்புலையனுடைய இல்லத்துக்கு வாராரு. வந்து பெரும்புலையன்ட்டே சவால் விடுறாரு, நான் உன்னுடைய எண்ணி எட்டு நாளைக்குள்ளே உன் மகளை கற்பழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. எண்ணி எட்டாவது நாள் சொல்லி அடித்த கில்லி மாதிரி சொன்னதை செஞ்சுட்டு போனார் சுடலமாட சுவாமி. இந்த மன்னராஜா மற்றும் வாதைகள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானிடம் வரங்களை பெற்று நேராக பாண்டிய மன்னனை அழிப்பதற்கு மதுரைக்கு வர்றாங்க. ஏன்னா பாண்டிய மன்னனால் தான் தாங்கள் செய்யாத தவறுக்கு மரித்தவர்கள் இந்த மன்னராஜா மற்றும் வாதைகள். அப்போ பலியெடுக்க வரும்பொழுது அந்த பாண்டிய மன்னனுக்கு தெரிஞ்சு போகுது, ஓஹோ இருபத்தோரு வாதைகள் வந்து நிற்குது அப்படின்னு சொல்லி பலவிதமான மந்திர தந்திர யந்திர கட்டுக்களை இந்த வாதைகள் மேலே செலுத்தும் பொழுது அந்த கட்டுகளிலிருந்து பலவித முயற்சிகளின் காரணமாக தங்களுடைய தாய் குலைவாழை இசக்கியினுடைய அருளால் மீண்டு வந்து தான் பலி எடுக்கிறாங்களே தவிர ரொம்ப சிரமப்பட்டாங்க. சுடலமாட சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் மற்றும் பல இடங்களில் சுடலமாட சுவாமிக்கான வழிபாடுகள் உண்டு. மன்னராஜா மற்றும் வாதைகளுக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரியிலெல்லாம் அதிகமான வழிபாடுகள் மற்றும் சில குறிப்பிட்ட இடங்களில் தான் எங்கெங்கெல்லாம் நான் இங்கே இருக்கிறேன், என்னை இந்த கட்டிலிருந்து எடுங்கன்னு சொல்லி அந்த பக்தர்களுக்கு உணர்த்தி அந்த கட்டிலிருந்து விடுபட்டிருக்காங்களோ அங்கே மட்டும்தான் மன்னராஜா மற்றும் அந்த வாதைகளுக்கெல்லாம் ஆலயங்களும் வழிபாடுகளும் உண்டு. சுடலமாட சுவாமி கோயில்களில் பார்த்தீங்கன்னா மன்னராஜா மற்றும் வாதைகளுக்கு நிலையம் கொடுத்துருப்பார். சுடலமாட சுவாமி கிட்ட எப்பனே மாயாண்டி உன் ஆலயத்தில் எங்களுக்கு ஒரு இடம் கூடப்பா, உன்கிட்ட இருந்தான்னா எங்களை எவனும் வந்து கட்டி கொண்டு போயிட முடியாதுன்னு சொல்லி சுடலமாடனிடம் வரம் பெற்று சுடலமாட சுவாமியுடைய ஆலயங்களில் மன்னராஜா மற்றும் வாதைகள் எல்லாம் அருள்பாலித்து கொண்டிருப்பார்கள். வாதைகளுக்குன்னு இருக்கக்கூடிய தனி கோயில்களில் பெரும்பாலும் சுடலமாட சுவாமி இருப்பதில்லை. ஒரு சில கோயில்களில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த வாதைகள் சுடலமாட சுவாமியிடம் கேட்டுக்கொண்டதன் காரணமாக சுடலமாட சுவாமி வாதைகளுக்கு காவலாக நான் இருக்கிறேன், உங்களை எவனும் கட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு வாக்கு கொடுத்ததன் காரணமாக சில ஆலயங்களில் வாதைகளுக்குன்னு இருக்கக்கூடிய தனி சன்னதிகளில் சில இடங்களில் சுடலமாட சுவாமியும் அருள்பாலிக்கிறார். மற்றபடி சுடலமாட சுவாமி மன்னராஜா அவர்களை சார்ந்த அந்த இருபத்தோரு வாதைகளுக்கும் உள்ள வித்தியாசங்கள்னு பார்த்தா நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து விஷயங்களை சுடலமாட சுவாமி மற்றும் மன்னராஜா அந்த வாதைகளுக்கான வித்தியாசங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச வித்தியாசங்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாதைகளை பற்றி மன்னராஜா, மன்னராஜாவுக்கு துணையான அந்த இருபது வாதைகள், மொத்தம் இருபத்தோரு வாதைகள்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நூற்றி ஒரு வாதைம்பாங்க. வாதைகள் பல விதங்கள் உண்டு. ஆனால் இந்த இருபத்தோரு வாதைகளுக்கு தான் இப்போ தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே வழிபாடுகள் இருக்குது. மற்ற வாதைகள் எல்லாமே கட்டுக்குள்ளே தான் இருக்குது, அது அப்படியே போயிடுச்சு அப்படிம்பாங்க. மற்றபடி வாதைகள் அப்படின்னாலே ஏதோ ஒரு வகையில் தெய்வங்களிடம் வரம் பெற்று வந்தவர்கள் தான் வாதைகள். அவர்கள் தெய்வமாக அல்வாளித்து கொண்டிருக்கிறார்கள். மற்றபடி வாதைகளை பற்றி நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம், ஒரு சின்ன வீடியோ கூட போட்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் அதையும் பாருங்கள். வரும் நாட்களில் மன்னராஜா சுவாமி மற்றும் அவரை சார்ந்த அந்த வாதைகளுக்கான வரலாறை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.